Patty Veetu Samayalumma. பாட்டி வீட்டு சமையல் தோசைலாங்கிறோமா பாட்டி சமையலில். இப்போ முருங்கைக்கீரைக்கு நம்ம வந்து இது ரெண்டு கரண்டி மாவு ஊற்றிருக்கிறோம். பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா. ஏன்னா இது குழந்தைங்களுக்கு எப்படி சேரும், நம்ம வந்து பொரியல் பண்ணி கூட்டு வச்சு குழம்பு வச்சு சாப்பிட்றோம். குழந்தைங்களுக்கு என்ன இதுன்னு கேட்கும். இதே வந்து நம்ம வந்து க்ரீன் கலரில் சுட்டு செய்துட்டோம்னா ஆ க்ரீன் கலர் தோசை, ஏன்னா அதுங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை வந்து முருங்கைக்கீரை இப்படி போட்டுடணும் குழந்தைங்களுக்கு. ஒரு ரெண்டு ஜீரகம், இதுக்கு கொஞ்சோண்டு பிஞ்சு உப்பு போட்டுட்டோம்னா அதுங்களை அப்படியே வெறும் தோசை கூட நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாம். ஒரு பிஞ்சு உப்பு இந்த முருங்கைக்கீரைக்கோசரம். ஏன்னா மாக்கீரை தோசைமா இதை மாதிரி குழந்தைங்களுக்கு ஊற்றி கொடுக்க பார்த்து அது க்ரீன் கலர்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாம். அது விரும்பி சாப்பிட்ரும். இது மாதிரி தான் ஒரு புள்ளி புள்ளியாக அழகாக வரும் தோசை. அது குழந்தைங்களுக்கும் இது வந்து நம்ம விரும்பி கொடுக்க பார்த்து அதுங்களுக்கும் இரும்பு சத்து கால்சியம் எல்லாம் இருக்கும் அதில். முருங்கைக்கீரை அவ்வளோ உடம்புக்கு நல்லது. இது குழந்தைங்களுக்கு எப்படி கொடுக்கணும், ஒரு வயசு குழந்தைங்களுக்கு இதுலேயே காரம் போட்டுறோம். அப்படியே நம்ம கூட தொட்டு கூட ஓட்டிடலாம். கொஞ்சம் லைட்டாக காரம் இல்லாத சட்னி வேணால் கொடுத்து உங்களுக்கு இந்த தோசையை நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு தொ அடுத்து தொடர்ந்து தொடர்ந்து செய்யணும்னு ஒரு ஆசை இருக்கும். அவ்வளோ நல்லா இருக்குது. இது வந்து இந்த கொ நம்ம பெரியவங்களுக்கு பொடி தொட்டு சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களுக்குன்னும் போது நீங்கள் வந்து ஒரு தேங்காய் சட்னி, இதுக்கு வந்து ரொம்ப கார சட்னி நல்லாயிருக்கும். உடச்சக்கடலை சட்னி, இது க தக்காளி சட்னியும் நல்லாயிருக்கும். நீங்கள் செய்து குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.